கீழே கொடுத்துருக்கிற நேரியல் சமன்பாடுகளை சாய்வு குறுக்கீடு முறைக்கு மாற்றணும். அதாவது ஸ்லோப் இன்டர்செப்ட் ஃபார்ம், சாய்வு குறுக்கீடு வடிவமைப்புக்கு மாற்றணும். உங்களுக்கு நினைவுக்கு வர்றதுக்காக சொல்கிறேன். ஸ்லோப் இன்டர்செப்ட் சாய்வு குறுக்கீடு வடிவமைப்புனா y mx கூட்டல் bக்கு சமம். Y is equal to mx plus b. இதில் m அப்படிங்கிறது சாய்வை குறிக்குது, b அப்படிங்கிறது குறுக்கீடை குறிக்குது. சரி, இப்போ இங்கே மூணு கோடுகளுக்கான சமன்பாடுகள் கொடுத்துருக்காங்க. இந்த சமன்பாடுகளை இந்த y mx கூட்டல் b வடிவமைப்புக்கு நம்ம மாற்றணும். சரி, இப்போ கோடு A, முதல் கோடு 4x கூட்டல் 2y எதிர்ம 8க்கு சமம். இப்போது நமக்கு y இடது பக்கம் இருக்கணும். அப்போ இந்த 4xஐ நீக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு ரெண்டு பக்கமும் எதிர்ம 4xஆல் கூட்டணும். எதிர்ம 4x. இப்போது இடது பக்கம் என்னவாகும்? இந்த ரெண்டு 4xகளும் நீங்கிடும். இடது பக்கம் 2y இருக்கும். வலது பக்கம் எதிர்ம 4x கழித்தல் 8 அல்லது எதிர்ம 8 கழித்தல் எதிர்ம 4x, எப்படி வேணாலும் சொல்லலாம். இது எதிர்ம 4x கழித்தல் 8. இப்போது y mx கூட்டல் b வடிவமைப்புக்கு கிட்டத்தட்ட வந்துருச்சு. இருந்தாலும் இங்கே முன்னாடி ஒரு 2 இருக்குது. இந்த ரெண்டை நீக்க என்ன செய்யணும்னா சமன்பாடுகளோட ரெண்டு பக்கமும் ரெண்டால் வகுக்கணும். இப்போது இடது பக்கம் ரெண்டால் வகுத்தா வலது பக்கமும் ரெண்டால் வகுக்கணும். இடது பக்கம் 2 2 நீங்கிடும், நீங்கி மிச்சம் y மட்டும் இருக்கும். Y வலது பக்கம் எதிர்ம 4 கழித்தல் 2 எதிர்ம 2x கழித்தல் 8 வகுத்தல் 2 4 கழித்தல் 4. ஆக இது y mx plus b வடிவமைப்புக்கு மாறிடுச்சு. சரி, இப்போது இந்த சமன்பாடை நம்ம இந்த கிராஃபில், இந்த வரைபடத்தில் குறிக்க போகிறோம். இப்போ இதில் y குறுக்கீடு எதிர்ம 4, இதோட சாய்வு எதிர்ம 2, எம்மோட வேல்யூ எதிர்ம 2 -2. இப்போ சாய்வு எதிர்ம 2, y குறுக்கீடு எதிர்ம 4. அதாவது எக்ஸோட மதிப்பு 0 இருந்தால் ஒய்யோட மதிப்பு எதிர்ம 4 இருக்கும். 0, -4 வரைபடத்தில் இங்கே இருக்குது. இப்போது இதோட சாய்வு எதிர்ம 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா எக்ஸ் வலது பக்கம் ஒரு இடம் நகர்ந்தா y கீழே 2 இடம் நகரும் அப்படின்னு இருக்கும். எக்ஸோட மதிப்பு வலது பக்கம் ஒரு இடம் நகர்ந்தா கீழே 2 இடம் நகரும். வலது பக்கம் 2 இடம் நகர்ந்தா கீழே 4 இடம் நகரும். அதே போல் எக்ஸ் பின்னோக்கி ஒரு இடம் நகர்ந்தா ஒய்யோட மதிப்பு மேல் நோக்கி 2 இடம் நகரும். இப்போது எக்ஸோட மதிப்பு -1னா ஒய்யோட மதிப்பு மேல் நோக்கி 2 இடம் நகர்ந்து -2க்கு போகும். அதே போல் எக்ஸோட மதிப்பு பின்னோக்கி 2 இடம் நகர்ந்தா ஒய்யோட மதிப்பு மேல் நோக்கி 4 இடம் நகரும். ஆக இந்த சமன்பாடை வரைபடத்தில் குறிச்சா இந்த கோடு இப்படி தான் வரும். இதுதான் முதல் கோடு.
இது முதல் கோடு, கோடு ஏ, லைன் ஏ. சரி, இப்போது ரெண்டாவது சமன்பாடை பார்க்கலாமா? கோடு பி. இந்த பி லைனோட சமன்பாடு 4x எதிர்ம 8க்கு சமம் அப்படின்னு இருக்கு. இப்போது இதை இந்த முறைக்கு மாற்ற முடியாது, ஏன்னா இதில் ஒய்யே கிடையாது. சரி, இப்போ இதை எளிதாக்க முடியுதான்னு பார்க்கலாமா? இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். ரெண்டு பக்கமும் 4ஆல் வகுத்தா என்ன ஆகும்? இடது பக்கமும் வலது பக்கமும் 4ஆல் வகுத்தா இடது பக்கம் எக்ஸ் இருக்கும், வலது பக்கம் எதிர்ம 2 இருக்கும். இப்போது இதுக்கு என்ன அர்த்தம்? இதில் ஒய்யே கிடையாது. அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்னா ஒய்யோட மதிப்பு என்னவா இருந்தாலும் எக்ஸோட மதிப்பு மாறாமல் எதிர்ம 2லேயே இருக்கும்னு அர்த்தம். எதிர்ம 2 இங்கே இருக்க, ஒய்யோட மதிப்பு என்னவா இருந்தாலும் எக்ஸோட மதிப்பு எதிர்ம 2 தான். அப்போ எதிர்ம 2ல் ஒரு நேர்கோடு போட்டுடலாம். ஒய்யோட மதிப்பு 40 இருந்தால் கூட எக்ஸோட மதிப்பு எதிர்ம 2ல் தான் இருக்கும். இது எக்ஸ் அச்சு, இது ஒய் அச்சு. சரி, இப்போது மூணாவது கோடை பார்க்கலாமா? கோடு சி. இந்த லைனோட சமன்பாடு 2y எதிர்ம 8க்கு சமம். அப்போ ரெண்டு பக்கமும் 2ஆல் வகுத்தா இடது பக்கம் ஒய் இருக்கும், 2 2 நீங்கி ஒய் இருக்கும், வலது பக்கம் எதிர்ம 8 கீழ் 2, இது எதிர்ம 4 ஆகும். இப்போது இதுக்கு என்ன அர்த்தம்னா இதை இந்த முறைக்கு மாற்றினா என்ன ஆகும்னா ஒய்யோட மதிப்பு y is equal to 0x கழித்தல் 4. எக்ஸோட மதிப்பு 0, அதாவது சாய்வு 0. இங்கே சாய்வே கிடையாது. ஒய் குறுக்கீடோட மதிப்பு எதிர்ம 4. இதுக்கு என்ன பொருள்னா எக்ஸோட மதிப்பு என்னவா இருந்தாலும் ஒய்யோட மதிப்பு எதிர்ம 4 தான் இருக்கும்னு அர்த்தம். எதிர்ம 4 இங்கே இருக்குது. எக்ஸோட மதிப்பு என்னவா இருந்தாலும் ஒய்யோட மதிப்பு மாறாமல் எதிர்ம 4லேயே இருக்கும். இது கொஞ்சம் நேரான கோடாக வரைகிறேன். எக்ஸோட மதிப்பு எதுவாக இருந்தாலும் ஒய்யோட மதிப்பு எதிர்ம 4லேயே மாறாமல் இருக்கும். இதுதான் இந்த சமன்பாடிற்கான வரைபடம்.